வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ தொட்டிப்பாலம், நாகர்கோவில் பக்கத்தில் உள்ள தொட்டிப்பாலம், மாத்தூர் தொட்டிப்பாலம். மிகவும் அருமையான இடம். அப்படியே பாருங்கள் மக்களே, வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்லா தண்ணி அழகாக ஓடுது, பார்த்து ரசிங்க, இயற்கையை ரசிங்க மக்களே, வேறு லெவலில் இருக்குது. இயற்கை வளத்தை பாருங்க, பசுமையாக இவ்வளோ அழகா. இவ்வளோ அழகாக தண்ணி ஓடுது பாருங்க. நல்லா மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக ஓடுது, ஆறு ஃபுல்லாக ஓடுது. கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும் இது ஹைட்டு.
எவ்வளோ அருமையாக ஓடுது பாருங்க. தண்ணியை பாருங்க கீழே. அப்பப்பா அப்பப்பா நொறுக்கி விடுதப்பா. நம்ம ஏரியாவில் மழை பெஞ்சும் தண்ணி ஓட மாட்டேங்குது ஒன்றும். இது வருஷம் ஃபுல்லாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்க மக்களே. வேறு லெவலில் இருக்குது. பார்த்து ரசிங்க இந்த வீடியோ ஃபுல்லாக. திற்பரப்பு அருவிலையும் தண்ணி நல்லா விழுகுதுன்னு சொன்னாங்க மக்களே.
மாத்தூர் தொட்டி பாலத்தை வைங்க. ஆ கொஞ்சம் வரேன். ஆ அழகா
நீ நடந்து என் கூட வாராத வேற.
ஆ வரல. ஆனால் அந்த இருந்தா கீழே வரும், மேலே வரும்.
அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்கும் மக்களே, பாருங்க.
போன தடவை கேட்டுதா கேட்டுதா.